Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. தாக்குதல், தாக்குதல், தாக்குதல். நமக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே நடந்து கொண்டிருக்கும் இந்த தாக்குதல் அடுத்த கட்டமாக போராக மாறக்கூடிய சூழல் உருவாகி இருக்குன்ட்டு கடந்த ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி அன்று பகல்காமில் நடத்தப்பட்ட தீவிரவாத தாக்குதலை தொடர்ந்து நம்ம அடுத்த கட்டமாக ஏதாவது ஒரு விஷயத்தை பத்தி சிந்திக்க முடியுதா, பேச முடியுதா, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியுதா? 24 மணி நேரமும் பக்கு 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 பக்குன்னு அடுத்த கட்டமாக என்ன நடக்கும் ஏது நடக்கும்னு தெரியாத அளவுக்கு உண்டான ஒருவித பதற்றம் நாடு முழுக்க இருக்கு. இன்றைக்கு நம்ம பேசி கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் நம்ம பார்க்கிற இந்த விஷுவல் ஜம்மு காஷ்மீரில் நடந்து கொண்டிருக்கும் சோதனை. அது நடந்து வர்றவங்கள இருந்து சைக்கிள் முதல் பெரிய வண்டி வரை எந்த வண்டியில வந்தாலும் நடக்கிற பயங்கரமான சோதனை. ஜம்முவில் பெரும்பாலான இடங்கள்ல பவர் கட்டு, நிறைய இடத்துல இன்டர்நெட் ஒர்க் பண்ணல. அதுக்கு காரணம் அத்துமீறிய பாகிஸ்தான். நேற்றைய தினம் நமது இந்திய ராணுவம் பாகிஸ்தான் கிட்ட என்ன சொன்னாங்க? நாங்க தான் உங்ககிட்ட எவ்வளவு சொன்னோம், நாங்க குறி வைத்தது உங்கள் நாட்டின் மீதோ ராணுவ தளத்தின் மீதோ பொதுமக்களின் மீதோ அல்ல, உங்கள் நாட்டில் இயங்கிக் கொண்டிருக்கும் தீவிரவாத முகாம்களை குறிவைத்து மட்டும்தான் நாங்க தாக்குதல் நடத்தணும்னு எவ்வளவு சொன்னோம். ஆனா எல்லாத்தையும் மீறி அத்து மீறி பாகிஸ்தான் உள்ள வந்து எதிர்த்தாக்குதல் நடத்த தொடங்கியிருக்காங்க. சந்தான பாணியில சொல்லணும்னு சொன்னா அவன் இன்னும் திருந்தல மாமா, அடிக்கு மேல அடி எவ்வளவு வாங்கினாலும் திருந்தாம இந்திய ராணுவம் தீவிரவாத தாக்குதல் மீது குறி வச்சு அடிச்சாங்க. இப்போ தீவிரவாதிகளுக்கு நாங்க சப்போர்ட் பண்ணல, எங்க நாட்டுல தீவிரவாதிகளுக்கு நாங்க வளர்த்து விடல அப்படின்னு சொல்றீங்க. அப்படி இருக்கும்போது தீவிரவாதிகள் முகாம்கள் மீது குறிவைத்து இந்திய ராணுவம் தாக்கினால் உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்க ஏன் உள்ள வந்து அடிக்கிறீங்க? அப்ப இதுல இருந்து தெரியுது இல்லைங்களா, தீவிரவாதிகளை நீங்க தான் தண்ணி ஊத்தி வளர்க்குறீங்கன்னு சொல்லி மீண்டும் நமது இந்திய ராணுவம் பாகிஸ்தான் மீது மீண்டும் தாக்குதல் நடத்த தொடங்கியிருக்காங்க. நமது இந்திய ராணுவத்திற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக பாகிஸ்தான் நடத்திய இந்த எதிர்த்தாக்குதல் யாரோட ஸ்டைல பின்பற்றி இந்த எதிர்த்தாக்குதல் நடத்துவதற்கு முயற்சி பண்ணியிருக்காங்கன்னு சொல்றாங்கன்னு சொன்னா ஹமாஸோட ஸ்டைலு. நைட்டோட நைட்டா எல்லாரும் தூங்கிட்டு இருக்கும்போது இஸ்ரேலுக்குள்ள வந்து அயன் டோம் அடிச்சு நொறுக்குன்னு ஹமாஸ் ஸ்டைலையே பின்பற்றி இரவு நேரத்தில் பாகிஸ்தான் இந்தியாவின் மீது எதிர்த்தாக்குதல் நடத்தியிருக்காங்க. எவ்வளவு சொன்னாலும் கேட்காம வேக வேகமா இதே போல ஹமாஸ் ஸ்டைல பின்பற்றி எதிர்த்தாக்குதல் நடத்திய பாகிஸ்தான் தான் கடைசியில மண்ணை கவ்வி இருக்கு. இது குறித்து நமது இந்திய பாதுகாப்பு அமைச்சகம் என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா, பாகிஸ்தான் நடத்திய இந்த நள்ளிரவு தாக்குதல் எந்தெந்த இடத்துலன்னா ஜம்மு, பதான்கோட், உதம்பூர் ஆகிய பகுதிகளில் உள்ள 13க்கும் மேற்பட்ட இடங்களில் நேற்று இரவு பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தியுள்ளதாக இந்திய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவிச்சிருக்காங்க. என்ன நடக்குதுன்னு தெரியத்துக்குள்ள தாக்குதல் நடந்த அந்த பகுதி முழுவதும் இருளில் மூழ்கியது. காரணம், கரண்டை கட் பண்ணிட்டாங்க.
நடக்கிற விஷயத்தை ஏதாவது சமூக வலைதளங்கள் வாயிலாக ஷேர் பண்ணலாம்னு பார்த்தா அதுவும் முடியாமல் போச்சு. அதுக்கு காரணம் இன்டர்நெட்டை கட் பண்ணிட்டாங்க. பாகிஸ்தான் நடத்திய தாக்குதல் நடந்து முடிந்த பிறகு ஜம்முவில் உள்ள பெரும்பாலான நகரங்களில் பாதிக்கப்பட்ட இடத்தோட விஷுவல்ஸ் தான் இதெல்லாம். நிறைய பேரோட கடைகள் தரைமட்டமாகி இருக்கு, நிறைய வீடுகள் தரைமட்டமாகி இருக்கு, நிறைய பேர் இறந்து போயிருக்காங்களாம். ஜம்மு காஷ்மீரில் உள்ள பதற்றமான பகுதிகளில் வாழ்கின்ற மக்களோட நிலைமை அவங்க சொல்வது கண்ணீரோடு, அடுத்த நொடி என்ன நடக்கும் என்று தெரியாத அளவுக்கு உயிரை கையில பிடிச்சி வாழ்ந்துன்னு கொன்றாங்க. ஜம்முவில் உள்ள அனைத்து பள்ளி மற்றும் கல்லூரிகள், தனியார் பள்ளி கல்லூரிகள் உட்பட வருகின்ற 10ஆம் தேதி வரை விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. பஞ்சாப் மாநிலத்தில் வருகின்ற 11ஆம் தேதி வரை பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. நமது நாடு முழுவதும் மிக முக்கியமான 27 விமான நிலையங்களை மூடியிருக்காங்க. வட மாநிலங்களில் உள்ள பதற்றமான மாவட்டங்கள் அந்தந்த மாவட்ட ஆட்சியரே நேரத்திற்கு ஏற்றாற் போல அவங்களே முடிவு எடுத்துக்கலாம். பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிப்பதை குறித்து மற்றும் காவல்துறைக்கு யாருக்கும் அரசு கிட்ட இருந்து அடுத்த அறிவிப்பு வருகின்ற வரைக்கும் லீவு கிடையாது. இப்ப கூட நம்ம இந்த காணொலியை பதிவு பண்ணிருக்கிறோம். பதிவு செய்து கொண்டிருக்கும் நேரத்தில் ஏதாவது அப்டேட் வரலாம். அடுத்தடுத்து என்ன, அடுத்த நொடி என்ன நடக்கும்னு தெரியாத அளவுக்கு உண்டான பதற்றம் பெரிய அளவுல போயினுக்குது. இதற்கு இடையில் பாகிஸ்தான் ராணுவ தளபதியான முனீர் அந்த நாட்டிலேயே அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார், அவர் கைதியாகி இருக்கிறார்ன்ற ஒரு தகவல் வந்துருக்கு. இதை விட வருகின்ற பெரிய தகவல், பாகிஸ்தானோட பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் என்பவர் தலைமறைவாகிட்டார்னு தகவல் வருது. அதற்கு காரணம் பாகிஸ்தான் நாட்டுக்குள்ளவே நடக்கிற உள்நாட்டு குழப்பம். நேற்றைக்கு பாகிஸ்தான் பார்லிமெண்ட்ல ஒரு எம்பி பேசுறாரு, தாஹிர் இக்பால் என்பவர். அவரு பாகிஸ்தான் ராணுவத்தோட எக்ஸ் கமாண்டர், இப்போ எம்பியா இருக்காரு அந்த தாஹிர் இக்பால் என்பவர். அவர் தான் நேற்றைக்கு பாகிஸ்தான் பார்லிமெண்ட்ல பகிரங்கமா சொல்லியிருக்காரு, அழுதுருக்காரு. பாகிஸ்தான் நாடு உருவானதற்கு காரணம் என்ன என்பதையே நாம மறந்து விட்டோம், நாம் மிகப்பெரிய தவறு இழைத்து விட்டோம், அல்லாஹ் நம்மளை மன்னிக்க மாட்டாரு. இப்ப நடக்கிற இந்த தாக்குதல் என்பது அடுத்த கட்டமாக அணு ஆயுத போராக மாறிவிடக் கூடாது. நாம ரொம்ப பெரிய தவறு பண்ணிட்டோம், அல்லாஹ் நம்ம எல்லாம் மன்னிக்க மாட்டாருன்னு யார் சொல்றதுங்க? பாகிஸ்தான் நாட்டோட எக்ஸ் ஆர்மி கமாண்டர் இப்ப எம்பியா இருக்கிற தாஹிர் இக்பால் என்பவர் சொல்றாரு. ஓன்னு அழுகுறாரு. பாகிஸ்தான் நாட்டில் வாழ்கின்ற பாகிஸ்தானியர்களே அந்த நாட்டை குறித்து, அந்த நாட்டோட அரசாங்கத்தை குறித்து ஆபரேஷன் சிந்துவை வைத்து ட்ரோல் பண்ணி மீம்ஸ் எல்லாம் கிரியேட் பண்ணுகிறாங்க. இந்த வெடி வெடிக்காதுன்னு சொன்னீங்களே, எப்ப வெடிச்சுதுங்க இந்த வெடியெல்லாம்? வெடிக்கவே வெடிக்காதுன்னு சொன்னாங்க. கடைசியில பாருங்க டமால்னு வெடிச்சு அவங்க மூஞ்சிலே அடிக்குது. இப்படி இந்தியாவுக்கு ஆதரவாக பாகிஸ்தானிக்கு எதிராக பாகிஸ்தானியர்களே பாருங்க அந்த நாட்டோட அரசாங்கத்தை ட்ரோல் பண்ணி மீம்ஸ் கிரியேட் பண்ணி கிண்டல் பண்ணுகிறாங்க. காரணம், அந்த பாகிஸ்தானுக்குள்ள சொந்த நாட்டில் வாழ்கின்ற மக்களுக்குள்ளவே பாருங்க ஒற்றுமை கிடையாது. என்னதான் பாகிஸ்தான் நாடு என்பது மத ரீதியாக இது ஒரு மத நாடாக அவர்கள் அடையாளப்படுத்தி கொண்டாலும், ஒரே மதத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும், ஆனால் பாருங்க அவங்களுக்குள்ளவே ஏகப்பட்ட பிரச்சனை, பிரிவினை. அகமதியர்னு ஒரு பிரிவு, ஒரு குரூப், ஷன்னின்னு ஒரு பிரிவு, ஷியான்னு ஒரு பிரிவு, இப்படி எக்கச்சக்கமாக இஸ்லாமியர்களாக இருந்தாலும் அவர்களுக்குள்ளவே எக்கச்சக்கமான பிரிவு, குரூப் குரூப்பா பிரிஞ்சு ஒற்றுமை இல்லாமல் வாழ்ந்து கொண்டு சொந்த நாட்டையே பாருங்க ட்ரோல் பண்ணிருக்கிறாங்க. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுங்க? மதச்சார்பற்ற நாடாக இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட மதத்தை சேர்ந்த நாடாக இது மத நாடு என்று அடையாளப்படுத்தி கொண்டு அந்த நாட்டில் வாழ்கின்ற அனைத்து மக்களும் ஒரே குறிப்பிட்ட மதத்தைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்களுக்குள்ளவே பாருங்க ஒற்றுமை இல்லாமல் இருக்கு. ஆனால் நமது நாடு மதச்சார்பற்ற நாடு. நமது நாட்டுக்குள் வாழ்கின்ற மக்கள் எத்தனையோ மதத்தை பின்பற்றி இருந்தாலும், எத்தனையோ மதத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் பிரச்சனை என்று வரும்பொழுது அனைவரும் ஒற்றுமையாக இருக்கும். அரசியல் கருத்து வேறுபாடெல்லாம் பாருங்க தூரமா தள்ளி வச்சுட்டு. இதை குறிப்பிட்டு தான் நமது நாட்டில் நம்ம எப்பவுமே சொல்வது. முக்கியமாக என்னப்பா இந்த டைம்லயா அப்படின்னு யாரும் நண்பர்கள் சண்டைக்கு வராதீங்க, வேற வழி கிடையாது. இந்த காணொலியை இந்த சமயத்தில் நினைவுபடுத்தி தான் ஆக வேண்டும்.
और पहले जब उनकी सरकार थी, उन्होंने कहा था कि देश की संपत्ति पर पहला अधिकार मुसलमानों का है, मुसलमानों का है, मुसलमानों का है। इसका मतलब ये संपत्ति इकट्ठी करके किसको बांटेंगे? जिनके ज्यादा बच्चे हैं उनको बांटेंगे, घुसपैठियों को बांटेंगे, घुसपैठियों को बांटेंगे। क्या आपकी मेहनत की कमाई का पैसा घुसपैठियों को दिया जाएगा? घुसपैठियों को दिया जाएगा? आपको मंजूर है ये? ये कांग्रेस का मैनिफेस्टो कह रहा है। मेरी माताओं बहनों, ये आपका मंगलसूत्र भी बचने नहीं देंगे, मंगलसूत्र भी बचने नहीं देंगे, यहां तक जाएंगे मैं कहने।
அனைத்து நாட்டு மக்களுக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பொறுப்பான பதவியில் இருக்கிறவங்களே நாட்டு மக்களை வேறுபாடு பார்த்து அவர்களுக்குள் பிளவை ஏற்படுத்தாதீர்கள் என்று ஒவ்வொரு சமயத்திலும் நம்ம சொல்வது, இந்த சமயத்திலும் சொல்வது. ஒரு குறிப்பிட்ட மத அடையாளத்தை பயன்படுத்தி இந்த மதத்திற்கான நாடு மட்டும்தான் இது, இந்த மதத்திற்கு மட்டும்தான் இந்த நாடு சொந்தம் என்று மத நாடாக அறிவித்து அது ஒரு மத நாடாக இருக்கிற பட்சத்தில் என்ன நிலைமைக்கு கொண்டு போய் தள்ளும் என்பதற்கு உதாரணம் தான் பாகிஸ்தான் உதாரணம். ஒரே இஸ்லாம் மதத்தை பின்பற்றுகின்ற இஸ்லாம் நாடு என்று அறிவிக்கப்பட்டு இஸ்லாம் நாடாக இருந்தாலும் அந்த நாட்டுக்குள்ள வாழ்கின்ற அவர்களுக்குள்ளவே ஒற்றுமை இல்லாம பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கிறாங்க. ஆனால் நம்ம நாடு, நம்ம நாட்டில் உள்ள மக்கள் அப்படி கிடையாது. நிறைய மதங்களை பின்பற்றுகின்ற நிறைய மதங்களை சேர்ந்த மக்கள் இருந்தாலும் ஒற்றுமை பிரச்சனைன்னு வரும்போது அனைத்து மதத்தை சேர்ந்தவங்களும் பாருங்க நம்ம நாட்டு பக்கம் தான் நிக்கிறோம். அதை குறிப்பிட்டு தான் சொல்வது. அனைத்து மதத்தை சேர்ந்த மக்கள் ஒற்றுமையாக வாழ்கின்ற நம்ம நாட்டுக்குள்ள மதத்தை முன்னிறுத்தி மத ரீதியாக மக்களிடையே பிளவு ஏற்படுத்தாதீர்கள் என்று. அடுத்து அல்வா கொடுக்கிறது யாருக்குப்பா? தீவிரவாதிகளுக்கே வேற ஒரு தீவிரவாதி எங்கிருந்தோ பாருங்க இந்த ஹேக்கிங் மூலமா கொடுக்கிற அல்வா. ஃபர்ஸ்ட் பகல்காமில் நடத்தப்பட்ட தீவிரவாத தாக்குதலுக்கு நாங்க தான் பொறுப்பு என்று பாகிஸ்தானை தளமாக கொண்டு இயங்கும் லஷ்கர் இ தொய்பாவோட இன்னொரு நிழல் அமைப்பாக இருக்கும் TRF, தி ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் என்கின்ற அமைப்பு தான் நாங்க தான் இதை செய்தோம் என்று பொறுப்பேற்றுக் கொண்டார்கள். பண்றது தீவிரவாதத்தனம், அயோக்கியத்தனம். இந்த தீவிரவாதிகளுக்கும் தீவிரவாத குழுக்களுக்கு சோசியல் மீடியா பேஜ் இருக்குங்களாம். அந்த சோசியல் மீடியா பேஜ் வழியாகத்தான் பகல்காம் தாக்குதலுக்கு நாங்கள் தான் பொறுப்புன்னு அறிவிச்சாங்க. திடீர்னு பாருங்க பிரச்சனைக்கு மேல பிரச்சனை வந்ததை அடுத்து எங்க நடந்த இந்த தாக்குதலுக்கு எங்களுக்கு எந்த சம்பந்தம் கிடையாதுங்க, நீங்க தானப்பா ஃபர்ஸ்ட் நடந்த தாக்குதலுக்கு TRF ஆகிய நாங்க தான் பொறுப்புன்னு அறிவிச்சீங்க. இல்லைங்க, எங்களோட சோசியல் மீடியா பேஜை யாரோ ஹேக் பண்ணிட்டாங்க, இவனுங்களே தீவிரவாதி, இவனுங்களோட இன்னொரு பெரிய ஹேக்கிங் தீவிரவாதிகள் இருந்திருக்காங்க பாருங்க. இந்த தீவிரவாதிகளோட சோசியல் மீடியா பேஜை யாரோ ஹேக் பண்ணிட்டு நடந்த பகல்காம் தாக்குதலுக்கு நாங்கள் தான் பொறுப்பு என்று சொன்னதாக வேற யாரோ பாருங்க சோசியல் மீடியா பேஜ்ல போஸ்ட் பண்ணிட்டாங்க. நாங்க தான் பண்ணோம்னு ஃபர்ஸ்ட் பொறுப்பேற்றுக் கொண்டு பிரச்சனை மேல பிரச்சனை வந்ததை அடுத்து நாங்க பொறுப்பு இல்லைன்னு சொல்லி டிஆர்எஃப் ஒதுங்குறாங்க. சரி, இந்த டிஆர்எஃப் என்கின்ற தி ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் இந்த தீவிரவாத அமைப்பு எப்போது தொடங்கினார்கள்? ஆர்டிகல் 370 ரத்து பண்றாங்க இல்லைங்களா நமது இந்திய அரசாங்கம். அந்த ஆர்டிகல் 370 ரத்து செய்ததற்கு பிறகு 2019ஆம் ஆண்டில் உருவாக்கப்பட்டதுதான் இந்த டிஆர்எஃப் என்கின்ற பயங்கரவாத அமைப்பு. ஃபர்ஸ்ட் இந்த டிஆர்எஃப் குழு ஆரம்பிக்கும் போது பாருங்க, ஆன்லைன் வழியா பிரச்சாரம் பண்ணாங்களாம். நம்மெல்லாம் ஒரு போராளிகள், நம்மெல்லாம் ஒரு ஆயுதம் ஏந்திகள், நமது மண்ணுக்காக போராடுறோம் அப்படின்னு வழக்கம் போல தீவிரவாதிகள்லாம் டயலாக் வச்சுருப்பாங்க இல்லைங்களா. அந்த புனித போர் இந்த புனித போர்னு அதே ரேஞ்சில் தான் பாருங்க இந்த டிஆர்எஃப் ஆரம்பிக்கும் போது ரீலை சுத்தி இருக்காங்க. பிறகு பாருங்க நமது நாட்டோட ராணுவ வீரர்கள் மீது நடத்திய எக்கச்சக்கமான தீவிரவாத தாக்குதல் இந்த டிஆர்எஃப் குழு. கடந்த 2020ஆம் ஆண்டு வடக்கு காஷ்மீரில் ஹிந்துவாரா நகரில் இந்த டிஆர்எஃப் பயங்கரவாத அமைப்பு நடத்திய தாக்குதலில் இந்தியன் ஆர்மியோட மேஜர், கர்னல் மற்றும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல துணை ஆய்வாளர் கொலை செய்யப்படுகிறார்கள். 2023ஆம் ஆண்டில் குல்காமின் ஹாலன் மஞ்ச்காம் என்கின்ற இடத்தில் இந்த டிஆர்எஃப் பயங்கரவாத அமைப்பு நடத்திய தாக்குதலில் நமது இந்திய ராணுவத்தைச் சேர்ந்த 3 வீரர்கள் கொல்லப்படுகிறார்கள். அதே 2023ஆம் ஆண்டில் அனந்த்நாக் மாவட்டத்தில் கோகர்நாக்கில் நமது இந்திய ராணுவத்தின் மீது இந்த டிஆர்எஃப் பயங்கரவாத அமைப்பு நடத்திய தாக்குதல். 2024ஆம் ஆண்டில் கந்தர்பாஷில் அமைந்துள்ள ஒரு சுரங்கப்பாதையில் இந்த டிஆர்எஃப் பயங்கரவாத அமைப்பு நடத்திய தாக்குதல். 2023ஆம் ஆண்டு இந்திய அரசாங்கம் UAPA சட்டத்தின் கீழ் இந்த டிஆர்எஃப் என்பது ஒரு பயங்கரவாத அமைப்பாக அறிவிக்கப்படுகிறது. மேலும் இந்த டிஆர்எஃப் ஓட நிறுவனர் ஷேக் சஜாத் குல் என்பவரை தீவிரவாதியாக அறிவிக்கிறாங்க. இளைஞர்களை கேன்வாஸ் பண்ணி தவறான பிரெயின் வாஷ் மூலமாக அவர்களை இந்த டிஆர்எஃப் அமைப்புக்குள்ள இணைத்து தீவிரவாதிகளாக மாற்றுவது, தீவிரவாத தகவல்களை இணையத்தில் பரப்பியது, சட்டவிரோத ஆயுதங்களை ஜம்மு காஷ்மீரில் கடத்துவது. சோ இந்த டிஆர்எஃப் என்பது மிகப்பெரிய பயங்கரவாத அமைப்பு என்று இந்திய அரசாங்கம் UAPA சட்டத்தின் கீழ் 2023ஆம் ஆண்டே அறிவிக்கப்பட்டு இந்த இயக்கம் தடை செய்யப்படுகிறது. ஆனால் 2023ஆம் ஆண்டே இந்திய அரசாங்கத்தால் இந்த பயங்கரவாத அமைப்பு டிஆர்எஃப் தடை செய்யப்பட்டாலும் மேற்கொண்டு மேற்கொண்டு 2024ஆம் ஆண்டு வரைக்கும் தீவிரவாத தாக்குதல் தொடர்ந்து நடத்தி தான் இருந்தாங்க. திரும்பவும் சொல்றோம், ஒன்ஸ் அகைன், பண்றது தீவிரவாதத்தனம், தீவிரவாதிகள் அயோக்கியத்தனம். இதுல வேற பாருங்க நியாயம் பேசுறது. ஏங்க டிஆர்எஃப் பயங்கரவாத அமைப்பு நாங்க ஒவ்வொரு சமயத்துல தாக்குதல் நடத்தும் போது நாங்க தான் பொறுப்பேற்றுக்கிறோம் இல்லைங்களா, நாங்க தான் பண்ணோம்னு சொல்லி. ஆனால் பகல்காம் தீவிரவாத தாக்குதல் நாங்க பண்ணலைங்க, நீங்க தான் பண்ணீங்கன்னு சொன்னீங்களே, பொறுப்பேற்றுனீங்களே, அதான் சொல்றோம் இல்லைங்களா. இப்போ எங்களோட சோசியல் மீடியா பேஜை யாரோ ஒருத்தன் ஹேக் பண்ணிட்டான்.
ஹேக் பண்ணி நாங்க தான் பொறுப்பேற்றுக் கொண்டதாக எங்களுக்கே தெரியாம பதிவிட்டுட்டான்னு சொல்லி இப்ப பின்வாங்குறாங்க. ஒருவேளை இதை நாங்க தான் செஞ்சோன்ட்டு உங்ககிட்ட ஆதாரம் இருந்தா கொண்டு வந்து கொடுங்கன்னு சொல்லி பாகிஸ்தான் தரப்பிலிருந்து அன்றும் சொன்னாங்க. இன்றைக்கு பாருங்க, இந்த ஆதாரம் சம்பந்தமாக சர்வதேச அளவுல கொண்டு போறாங்க. இது சம்பந்தமாக துருக்கியோட அதிபரான எர்துவான் என்ன சொல்றாருங்க, நடந்து கொண்டிருக்கும் இந்த இந்தியா பாகிஸ்தான் சண்டையை பார்க்கும்போது எங்களுக்கு மிகுந்த மனவேதனை அடைகிறது. ரெண்டு நாட்டுக்கு இடையே நடக்கிற இந்த சண்டை ரொம்ப தீவிரமா மாறிவிடுமோ என்று கவலைப்படுகிறோம். நேற்று தான் பாகிஸ்தான் பிரதமரான ஷெபாஸ் ஷெரீப் கூட நான் போன்ல பேசினேன். ஜம்மு காஷ்மீர் நடத்தப்பட்ட கொடூர தீவிரவாத தாக்குதலுக்கு சர்வதேச விசாரணை வேண்டும் என்று பாகிஸ்தான் சொல்றாங்க. பாகிஸ்தான் கேட்கிற அந்த சர்வதேச விசாரணையில நியாயம் இருப்பதாக தோன்றுகிறது. சோ பாகிஸ்தான் கேட்கிற இந்த சர்வதேச விசாரணைக்கு நாங்க ரெஸ்பெக்ட் பண்றோம். அதே சமயத்தில் இதை ஒரு சிலர் மோசமாக்குவதற்கும் பெருசாகிறதுக்கும் முயற்சி பண்றாங்க. அதனால பாருங்க, இந்த காம்ப்ரமைஸ் டோர், சமாதானம் நாங்கள் செய்வதற்குண்டான கதவை திறந்து வச்சிருக்கோம். பதற்றத்தை குறைப்பதற்கு எங்களால முடிஞ்ச அளவுக்கு பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு நாங்க முயற்சி பண்ணினுக்கிறோம். துருக்கி அதிபர் இதை போல சொல்வது. இதற்கிடையில் நமது இந்திய அரசாங்கம் நிறைய நாடுகளோடு பேச்சுவார்த்தை நடத்தினுக்காங்களாம். குறிப்பாக America, Qatar, Japan, France, Germany, Spain, Saudi Arabia, Iran, England, Italy ஆகிய நாடுகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தினுக்காராம் வெளியுறவுத்துறை அமைச்சரான ஜெய்சங்கர் அவர்கள். 10 நாடுகளோடு நமது இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கும் இந்த 10 நாடுகளோட பட்டியலில் அமெரிக்கா இருக்கு இல்லைங்களா? அமெரிக்கா ஏற்கனவே சொன்னோம், யாருங்க கேட்கறாங்க, குழந்தையும் கிள்ளி விட்டு தொட்டில ஆட்டுற கேரக்டர் அவங்கன்னு சொல்லி இப்ப பாருங்க நிரூபிக்கிறாங்க. நேற்றைக்கு பாருங்க, அமெரிக்காவோட வெளியுறவுத்துறை இணை செயலாளர் சொன்னாரு, அதாவது ஜம்மு காஷ்மீரில் நடத்தப்பட்ட தீவிரவாத தாக்குதலுக்கு பாகிஸ்தான் பொறுப்பு என்று இந்தியா அது சம்பந்தப்பட்ட ஆவணங்களை கொடுக்க தவறிவிட்டது. இன்றைக்கு பாருங்க, யுஎஸோட வைஸ் பிரசிடென்ட் துணை அதிபர் ஜேடி வான்ஸ் களம் இறங்கி ஓப்பனாவே ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. ஏங்க, நடக்கிற ரெண்டு சண்டையை நாங்க நிறுத்ததுக்கு எங்க வேலை கிடையாதுங்க. நடந்து கொண்டிருக்கும் இந்த போர் சம்பந்தமான விஷயத்துல நாங்கெல்லாம் பெருசா தலையிட போறது இல்லை. அதுக்காக நீங்க அமெரிக்காவால முடியாதோ அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. பிரச்சனை வந்து எங்களால முடியுதோ முடியலையோன்றது பிரச்சனை கிடையாது. நாங்க இந்த பிரச்சனை தலையிட போவதில்லை. ராஜ்ய வழிமுறைகள் மூலம் இந்த பிரச்சனைக்கு எங்களால் முடிந்த முயற்சியை கண்டிப்பா நாங்க தொடர்வோம். என்ன சொல்றாருன்னா சுருக்கமா, ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கோங்க, பிரச்சனை கிடையாதுங்க, நாங்க தூரமா இருந்து தள்ளி நின்று வேடிக்கை பார்ப்போன்றாரு. இந்த இடத்துல நம்ம எல்லாரும் நேர்மையா ஒரு விஷயத்தை திங்க் பண்ணி பார்க்கணும். அமெரிக்கா முழுசா நம்மளுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு எப்படிங்க நம்ம நினைக்க முடியும்? ஏனென்றால் என்னதான் மோடி அவர்கள் என் ஃப்ரெண்டு என் ஃப்ரெண்டுன்ட்டு ட்ரம்ப் சொன்னாலும் இதற்கு முன்பாக நடந்த விஷயத்துல கொஞ்சம் ரீவன் பண்ணி பாருங்க. My dear ஃப்ரெண்டுன்ட்டு ஜிஏ சொல்றாரு. ஆனால் ட்ரம்போட பதவியேற்பு விழாவுக்கு இன்விடேஷன் கொடுப்பதற்கு எப்படி சுத்த விட்டாருங்க. கட்சி மட்டும் கொடுக்கல அதிகாரப்பூர்வமாக, ஆனால் எப்படி சுத்த விட்டாரு. ஒரு இன்விடேஷனாவது கொடுங்கப்பா அப்படின்ட்டு ஜெய்சங்கர் அவர்கள் கெஞ்சி நின்னுந்தாருன்னு சொல்லி நாங்க சொல்லலங்க, சுப்பிரமணிய சுவாமியே சொல்லியிருந்தார், ஓப்பனா பதிவிட்டு இருந்தாரு. இந்தியாவோட தேர்தல் செலவுக்கு எதற்காக நம்ம அமெரிக்கால இருந்து கோடிக்கணக்கில் காசு போகுதுங்க, போன காசு எல்லாத்தையும் மோடிக்கு தான் கொடுத்தோன்ட்டு பகிரங்கமா சொன்னாரு.
And $21 million going to my friend, Prime Minister Modi in India, Prime Minister Modi in India, Prime Minister Modi in India for voter turnout. We're giving 21 million for voter turnout in India. What about us? I want voter turnout too, Governor. $29 million to strengthen the political landscape in Bangladesh.
இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு வந்த சட்டவிரோத குடியேறிகளை நாடே ஒட்டுமொத்தமா பார்க்கும் வகையில சங்கிலியை கட்டி, கையை காலை கட்டி ராணுவ விமானத்துல அமெரிக்கா அமிச்சாங்களே. ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லி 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 அந்த ஃப்ரெண்டுக்கு மேக்சிமம் என்னென்ன செய்ய முடியுமோ அதை எல்லாத்தையும் பகிரங்கமாக ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கே தெரிகிற மாதிரி பேசுறதும் செய்யறதும் வச்சு பார்க்கும்போது எப்படி முழுசா யூஎஸ்ஏ நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்ட்டு நினைக்க முடியுங்க? இதுக்கே எப்படின்னா மற்றதுக்கெல்லாம் எப்படிங்க? ஞாபகம் இருக்கு இல்லைங்களா? சில தினங்களுக்கு முன்பாக பாகிஸ்தான் அமைச்சர் ஒருவர், ஆமாங்க தீவிரவாதி நாங்க தாங்க உற்பத்தி பண்ணிருக்கிறோம், நாங்க தாங்க ட்ரைனிங் கொடுத்துருக்கிறோம், ஒரு வருஷம் 2 வருஷம் கிடையாதுங்க, 30 வருஷமா எங்க பாகிஸ்தான் நாட்டுல தீவிரவாதிகளை உற்பத்தி பண்ணினுக்கிறோம்னு பகிரங்கமா ஓப்பன் வாக்குமூலம் கொடுத்தாரு ஒரு டிவி சேனல்ல. ஏதோ போற போக்குல பாகிஸ்தான்ல இருக்கிற யாரோ ஒரு பாகிஸ்தானியர் சோசியல் மீடியா பேஜ்ல சொன்ன விஷயம் கிடையாதுங்க, பாகிஸ்தானோட அமைச்சர் சொன்ன விஷயம் இது. எங்க நாட்டுல 30 ஆண்டுகளாக தீவிரவாதிகளுக்கு ட்ரைனிங் கொடுத்து வளர்த்துனுக்குறோம், ஆனா பாருங்க எங்களுக்காக நாங்க ட்ரைனிங் கொடுக்கல, தீவிரவாதிகளை உற்பத்தி பண்ணல, வேற யாருக்காக? அமெரிக்காவுக்கும் இங்கிலாந்துக்காக தான் நாங்க தீவிரவாதிகளை தயார்படுத்தி கொண்டிருக்கிறோம்னு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்தாருங்களே. பாகிஸ்தான் அமைச்சர் டிவியில இதை போல பேசின விஷயம் உலகம் முழுக்க போயிருக்கு. ஆனால் அமெரிக்காவும் இங்கிலாந்தும் இது குறித்து எந்த ஒரு மறுப்பு தெரிவித்த அறிக்கை கொடுக்கலீங்களேங்க. என்னையா என்ன விளையாடுறியா? உங்க நாட்டுல தீவிரவாதிகளை உற்பத்தி பண்ண சொல்லி நாங்க சொன்னோமா? எங்களுக்காக தான் தீவிரவாதி வளர்த்துனுக்குறியா? ஏன் இந்த மாதிரி பொய் பேசுறேன்னு சொல்லி ஏன் பாகிஸ்தான் அமைச்சர் மீதும் பாகிஸ்தான் அரசு மீதும் அமெரிக்கா இங்கிலாந்து எந்த ஒரு ஆக்ஷன் எடுக்கலங்க? ஏன்னா பாகிஸ்தான் அமைச்சர் சொன்ன விஷயம் சாதாரணமானது கிடையாதுங்க. ஏதோ அமெரிக்காவில் இருக்கிற கம்பெனிக்கு ஆட்களை கொடுப்பதற்காக அந்த கம்பெனியில என்ன ஒர்க்கோ அது சம்பந்தமான ட்ரைனிங் கொடுத்து உற்பத்தி பண்ணிருங்கன்னு சொன்ன விஷயம் கிடையாதுங்க. அமெரிக்காவுக்காகவும் இங்கிலாந்துக்காகவும் தீவிரவாதிகளை உற்பத்தி பண்ணினுங்கிறோன்னு கொடுத்த ஸ்டேட்மெண்ட். ஏன் அமெரிக்காவும் இங்கிலாந்தும் வாய் திறக்கவே இல்லைங்க? பாகிஸ்தான் அமைச்சர் சொன்னதுக்கு எதிராக வாயை திறக்காம அப்ப சும்மா மௌனியாக இருந்து விட்டு இப்ப பாருங்க, பிரச்சனை பாகிஸ்தான் இந்தியாவுக்கு இடையில் தாக்குதல் நடந்து கொண்டிருக்கும் இந்த சமயத்துல நடுவுல உள்ள வந்து ஏயா இந்த சண்டையை நிறுத்துறதுலாம் எங்க வேலை இல்லைன்னு சொல்றதை பார்க்கும்போது அப்ப தெரியுது இல்லைங்களா, உண்மையிலேயே பாகிஸ்தான் சொன்ன மாதிரி அமெரிக்காவுக்கும் இங்கிலாந்துக்காகவும் தான் தீவிரவாதிகளை ட்ரைனிங் கொடுத்து உற்பத்தி பண்ணியிருந்தாங்களோன்னு. குறிப்பிட்ட இந்த ஒரு சில விஷயங்கள் மட்டும் இல்லாமல் அமெரிக்கா நம்மளுக்கு முழுசா சப்போர்ட் பண்ணாம போனதுக்கு காரணம் இன்னும் நிறைய இருக்கு. அதை இந்த காணொலியில் சொல்ல முடியாது, நாளைக்கு ஒரு காணொலி பதிவு பண்ணுவோம் அது சம்பந்தமாக. ஏன்பா இப்படிதான்ப்பா சொல்றீங்க, நேத்துக்கு என்ன சொன்னீங்க, நாங்க என்ன நினைக்கிறோன்ட்டு இன்றைக்கு ஒரு காணொலி பதிவு பண்றோம்னு சொன்னீங்களேங்க, அது என்ன ஆச்சுன்ட்டு. அந்த காணொலி தான் இந்த காணொலி. இந்த மதநாடு சம்பந்தமாக நாங்க என்ன நினைக்கிறோன்ட்டு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, அதுதான் இது. இது குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ட்டு ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூடி கழிச்சு இந்த காணொலியில் வந்த எல்லா விஷயத்தை குறித்து கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.